உடைக்கு தடை இருக்கக்கூடாது. ஒண்ணு. இரண்டாவதாக ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இஸ்லாம் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டா, ஆணும் பெண்ணும் தனித்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அறவே நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஆணும் பெண்ணும் ஒரு கூட்டமாக இப்படி கூட்டமாக உட்கார்ந்து இருக்கிறோம், இது ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட தனித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமேயானால், அது மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவினால் அந்த கல்வியை ஆணுங்க இருக்கக்கூடாது, பெண்ணுக்கு மட்டும் உள்ள சட்டம் கிடையாது. ஒரு சட்டம்னு வச்சா ரெண்டு பேருக்கும் தான் சட்டம். ஆண்களும் பெண்களும் கலந்து பழகி ஒருத்தரை ஒருத்தர் தனியாக சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமையானால் ஆண்களும் அந்த சந்தர்ப்பங்களை தவிர்த்துக் கொள்வது கட்டாய கடமை, பெண்களும் அந்த சந்தர்ப்பங்களை தவிர்த்துக் கொள்வது கட்டாய கடமை. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருப்பானேயானால் மூன்றாவதாக அங்கே ஷைத்தான் இருப்பான். இதுல எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. அஜர்த்துமார்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ மருத்துவர்களுக்கோ பட்டதாரிகளுக்கோ இவங்கெல்லாம் நாகரிகமா நடப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விதிவிலக்கை இஸ்லாம் ஆம்பளை எப்போதும் ஆம்பளை தான், பொம்பளை எப்போதும் பொம்பளை தான். இதுல வந்து அது விதிவிலக்கு இருக்கிறது. என்ன விதிவிலக்கு? யாரையெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்று குர்ஆன்ல அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ அவங்க விஷயத்துல மட்டும்தான் விதிவிலக்கு. பெத்த தகப்பனோடு நீங்கள் தனியாக இருக்கலாம், நீங்கள் பெற்ற ஆம்பளை பிள்ளையோடு தனியாக இருக்கலாம், உங்களோடு கூட பிறந்த சகோதரனோடு தனியாக இருக்கலாம், அந்த சகோதரனுடைய புதல்வர்களோடு தனியாக இருக்கலாம், சகோதரியுடைய புதல்வர்களோடு தனியாக இருக்கலாம், உங்கள் தகப்பனோடு பிறந்த சித்தப்பன் பெரியப்பனோடு தனியாக இருக்கலாம், உங்கள் தாயோடு பிறந்த மாமன்மார்களோடு தனியாக ஒரு பெண் இருக்கலாம். இப்படி சில விதிவிலக்குகள் இருக்கு பாருங்க. இந்த விதிவிலக்குகளை தவிர இந்த விதிவிலக்கு தான் இருக்குது, ரத்த சம்பந்தம் என்ற விதிவிலக்கு இருக்கே தவிர இது அல்லாத எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் அத்தனையுமே தவிர்த்து கொண்டீர்களே ஆனால் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். வேலைக்கு போனா கூட அதான் சட்டம். வேலைக்கு போறோம், எத்தனை வேலைகளை நீங்க பாக்குறீங்க, அந்த மேனேஜரா இருப்பாரு, அவருடைய செக்ரட்டரின்னு சொல்லி இந்த பொம்பளை கொண்டு பக்கத்துல வச்சுக்கிறார். பெரும்பாலும் எல்லா நேரத்திலும் ரெண்டு பேரும் தனியா இருப்பாங்க. அது மாதிரியான வேலைகளை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது. பத்து பேரோ இருபது பேரோட சேர்ந்து பார்க்கிற வேலையாக இருந்தால் அந்த மாதிரி வேலைகளை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர அந்த மாதிரி மேனேஜராகவும் ஆம்பளை இருக்கக்கூடாது. அந்த பொம்பளைக்கு மட்டும் உள்ள சட்டம் கிடையாது. ஆம்பளைக்கு ஒரு முஸ்லிமான ஆணாக இருப்பாரேயானால் அவர் தன் பக்கத்தில் ஒரு பொம்பளை தான் நீ வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு சட்டம் போடுவார்களே ஆனால் எனக்கு அந்த வேலை தேவையில்லைன்னு சொல்லணும். ஏன்? எந்த நேரத்தில் நீங்க என்னதான் கண்ட்ரோலா இருந்தாலும் சரி, என்னதான் கட்டுப்பாடா இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் இந்த விஷயத்துல நம்ம தடம் புரளுவோம் யாரும் கேரண்டி கொடுக்க இயலாது. யூசுப் நபிக்கு மேலையா ஒரு ஆளு? ஏங்க, யூசுப் நபி அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபி. சிறு பிராயத்திலேயே அவரு குழந்தையா இருக்கும்போது அவரோட அல்லாஹ் என்ன செய்யறான், வஹி அறிவிச்சு, கணத்துல இருக்கும்போதே வஹி அறிவிச்சான். அப்படிலாம் வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நபி. அவர் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தனிமை, அந்த வீட்டு முதலாளி அம்மா இவரை தப்பா அணுகுறாங்க. அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது திருமறையில் என்ன சொல்றான்? வலக்கது ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா, அவளும் அவரை நாடினார், அவரும் அவளை நாடி விட்டார் அல்லாஹ் சொல்றான். ரெண்டு பேருமே இந்த அம்மா வந்து அவரை வந்து சலனப்படுத்த நினைக்கும் பொழுது அவரும் சலனப்பட்டு விட்டார். ஆனா எப்படி அவர் தப்பிச்சார் தெரியுமா? லவ்லா அர்ரா புர்ஹான ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சி மாத்திரம் அவருக்கு கிடைக்கல என்று சொன்னா ஆள் புரண்டிருப்பாரு. நான் காப்பாத்தினாங்க அல்லாஹ், நம்மளுக்கெல்லாம் அப்படி காப்பாத்தணும்னு கேரண்டி கிடையாது. தன்னுடைய நபியா இருக்கிற காரணத்தினால நான் காப்பாத்தி கொண்டேன், இல்லைன்னா அவரும் ஆள் அவுட்டு தான். இப்ப யூசுப் நபியே அவுட் ஆயிருவாருன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நான் காப்பாத்தினேங்கிறான்னா நம்ம எல்லாம் எப்படி? இப்ப நல்லா படிங்க, ஆண்கள் பெண்கள் படிங்க. இந்த சேர்ந்து படிக்கிறோங்கிற பேர்ல தனித்தனியா உட்கார்ந்து இருக்கிறது, தனியா பீச்சில் சுத்துறது, தனியா லாட்ஜிக்கு போறது, தனியா அங்கிட்டு சுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் என்று நீங்க நினைத்தீர்களே ஆனால் படிப்பை விட உங்களுடைய மார்க்கம் பெருசு, மறுமை பெருசு. இந்த உலகத்தில் படிப்பினால் உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை விட, வசதிகளை விட மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்தில் கிடைக்கிற வாய்ப்புகளும் வசதிகளும் சிறப்பானது. அந்த வரம்பை விட்டு கொடுக்காமல் தான் ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் படிக்கணும். இல்லை நீ இப்படித்தான் ஆகணும்னு ஒரு சட்டம் எந்த நாட்டில் போடப்பட்டானே ஆனால் அப்ப நம்ம மார்க்கத்தை தியாகம் செய்யறதுக்கு பதிலா இந்த மாதிரியான அர்த்தம் இல்லாத கல்வியை தியாகம் செஞ்சிடலாம். வீட்டுல உட்கார்ந்து படிக்கலாம், எத்தனை வழிமுறைகள் இருக்கிறது. அதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய நெறி. அடுத்து த்ரீ.
நம்பர் மூன்று, த்ரீ. ஆ வாங்க, இப்படி வந்துருங்க. நேர கேட்டீங்கன்னா அடிக்கும், அந்த சவுண்ட் அடிக்கும். இப்படி இப்படி வாங்க, இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. நல்லா நாலு காலம் மிதிச்சுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நிஸ்தார், கொழும்பு மாளிகாவத்தை சேர்ந்தோம். அதாவது உங்களோட கூற்றுப்படிக்கு அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்குவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இங்கே உள்ள சில உலமாக்கள் அதுக்கு வந்து அகீதா முறைப்படி அப்படி இல்லைன்றாங்க. அதுக்கு எங்களுக்கு விவரமாக தெரிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி. அதாவது இது ஒரு அடிப்படையான விஷயம். நம்மை பற்றி நம்மோடு இருந்த சில சகோதரர்களை தப்பு பிரச்சாரம் செய்வதற்கு இந்த சகோதரர் கேட்கிற அந்த விஷயத்தை தான் கையில் எடுத்துக்கொண்டு சில பேரை அவர்கள் தவறான முறையில வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார்னு கேட்டா, அல்லாஹ் வந்து ஒவ்வொரு இரவும் முதல் வானத்தில் இறங்கி என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பவர் இல்லையா? ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், நான் அவனை பாவ மன்னி பாவத்தை மன்னிக்கிறேன், என்னிடத்துல கேட்பவன் இல்லையா, அவனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதா, அல்லாஹ் இறங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
இதுல நாம ஒரு கருத்து என்ன சொல்லி அது என்ன கேட்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல, கேள்வியை வளர்க்கிறேன். இந்த ஹதீஸை பற்றி நாம ஒரு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில், ஒரு கட்டம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு, நேற்று சொல்லல, அப்ப நம்ம சொல்லி இருக்கிறோம், அதுதான் இப்பவும் சொல்லி கொண்டிருக்கிறோம். என்ன சொல்றோம்னு கேட்டா, முதல் வானத்தில் இறங்குறான் என்று சொன்னால் அவனுடைய கவனம் இருக்கிறது, அவன் நம்மளை கண்காணித்துக்கிட்டு இருக்கிறான் அர்த்தம், இறங்குறான் அர்த்தம் கிடையாது என்று நம்ம சொல்லி இருக்கிறோம். அவங்க எப்படி அதை பிரச்சாரம் பண்றாங்களா, அல்லாஹ்வுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவன் தன்னை பற்றி எப்படி சொல்கிறானோ அது அப்படித்தானே நம்பணும். நீங்க முரணாக அதுக்கு வியாக்கியானம் கொடுக்குறீங்களே, அது எப்படி சரியாகும்? இதுதான் அவங்களுடைய கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி ஒரு அடிப்படையை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த கருத்தை எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல எல்லாம் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பது தெளிவாக இவர்களுக்கெல்லாம் தெரியும். இப்படி சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் நம்மளோட சேர்ந்துதான் அவர்கள் இருந்தார்கள். இப்பதான் அந்த விஷயத்தை மறுப்பா பயன்படுத்துகிறார்களே தவிர நாம இப்ப அதை சொல்லல. ஏற்கனவே மூணு விவாதத்துக்கு அழைத்தார்களே, அப்பவெல்லாம் கூட இவங்க அழைச்சாங்க பாருங்க, அழைக்கும் போது நம்ம அந்த கொள்கையெல்லாம் இருந்தோம், அந்த கருத்தை தான் அந்த ஹதீஸ் கொடுத்தோம். அதனால இப்ப சொல்வதனுடைய நோக்கம் அவங்களுக்கு சரியில்லாததா தெரிகிறது. என்ன ஒரு தவறான கொள்கையில் நான் இருக்கிறேன்னு சொன்னா என்னை அழைச்சே இருக்கக்கூடாது. எண்பத்தஞ்சுல நான் பேப்பர்ல பகிரங்கமா எழுதியிருக்கிறேன், ஏன் அந்த அர்த்தம் கொடுக்க வேண்டும் என்று காரண காரியத்தோடு விளக்கி இருக்கிறேன். அதெல்லாம் தெரிந்து அன்றைக்கு ஏற்றுக்கொண்டவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்ன அல்லாஹ் செய்தானோ தெரியவில்லை, எதிர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு வாசத்தை கிளப்பி சலபி கொள்கையிலிருந்து ஒரு போயிட்டாரு என்று சொல்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதனால இது குறித்து நம்ம தெளிவான ஒரு விளக்கத்தை கொஞ்சம் விரிவாக தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. அது என்ன கொள்கைன்னு கேட்டா, இறைவனை பொறுத்த வரைக்கும், அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அவனை எப்படி புரிந்து கொள்வது என்பதில் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள், அதாவது சஹாபாக்கள், தாபியீன்கள், அந்த முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் மத்தியில ரெண்டு விதமான கருத்துக்கள் நிலவின. ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய கை அப்படின்னு குர்ஆன்ல வருதுன்னா கை என்று தான் அர்த்தம் செய்யணும் ஒரு சாரார். இன்னொரு சாரார் வந்து கையின்னா ஆற்றல் அர்த்தம் செய்யணும், அல்லாஹ்வுடைய கை அவர்கள் கை மீது இருக்குன்னு சொன்னா கையின்னு அர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சிலர். அல்லாஹ்வுடைய முகம் அப்படின்னு குர்ஆன்ல வரும், அல்லாஹ்வுடைய முகம் என்றால் முகம்னு தான் அர்த்தம் செய்யணும் அப்படின்னு ஒரு சாரார். இன்னொரு சாரார் வந்து முகம் என்று சொன்னா கவனம், அல்லாஹ்வுடைய பார்வை அப்படின்னு அர்த்தம் செய்யணும் அப்படி சில சில ஆட்களுடைய கருத்து. அல்லாஹ்வுக்கு கண்கள் இருக்கு, காதுகள் இருக்கு, இதெல்லாம் கால்கள் இருக்கு, இதெல்லாம் வருகிறது. அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடும் வருது. இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு கண்ணு காது இதெல்லாம் இருக்கிற மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா அதை அப்படியே அர்த்தம் செய்யணும்னு ஒரு சாரார்.
இன்னொரு சாரா என்ன பண்ணாங்கன்னு அப்படி அர்த்தம் செய்யக்கூடாது, காதுன்னா கேட்குவான்னு அர்த்தம், அவ்வளவுதான், இந்த மாதிரி காது இருக்கும்னு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இப்படி ரெண்டு கருத்து அல்லாஹ்வுடைய சிபத்துகளை பற்றி பேசும் பொழுது, அல்லாஹ்வுடைய தன்மைகளை பற்றி பேசும் பொழுது நேரடியாக அந்த அர்த்தத்தை எடுத்துக்கொள்வதா அதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுப்பதா என்பதில் ரெண்டு விதமான கருத்துக்கு வந்தார்கள். அப்பதான் என்ன வருதுன்னு கேட்டா, அந்த தாபியன்கள் காலத்தில் இது பெரிய சர்ச்சையாகும் பொழுது அவங்கள ஒரு சாரார் என்ன சொன்னாங்கன்னா, சஹாபாக்கள் இந்த விளக்கத்தை யாரும் கொடுத்தது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமுதாயத்தை சந்தித்தார்களோ அந்த சஹாபாக்கள்கிட்ட வந்து கையினா கையின்னு தான் விளங்குனாங்களே தவிர யாரும் கை என்றால் ஆற்றல் என்று விளக்கம் சொன்னது கிடையாது, கண்ணு என்றால் பார்வை என்று விளக்கம் சொன்னது கிடையாது, இப்படி முகம் என்றால் கவனம் என்று விளக்கம் சொன்னது கிடையாது. அதனால அல்லாஹ்வை பற்றி அப்படியே நம்புறதுதான் நம்முடைய சலப்புகள் சஹாபாக்களுடைய கொள்கையா இருந்துச்சு, அதை மாத்தக்கூடாது. இப்படி ஒரு சாரார் பிரிந்தார்கள். இன்னொரு சாரார் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த அந்த அல்லாஹ்வை பற்றி வரக்கூடியதுக்கெல்லாம் என்னவா வியாக்கியானம் கொடுத்துக்கணும் அப்படின்னாங்க. இந்த ரெண்டு கொள்கையில இன்றைக்கும் நாம சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அந்த சிபத்துகள் அல்லாஹ்வுடைய தன்மைகள் அதுக்கு வியாக்கியானம் கொடுக்க கூடாது. இப்போ நாங்க சொல்றோம், அதுல எந்த மாற்றம் கிடையாது. அல்லாஹ் அரிசியில இருக்கிறான்னு கொண்டா அரிசியில இருக்கிறான்னு தான் அதுக்கு அர்த்தம், அதுக்கு வேற விதமான வியாக்கியானம் கொடுக்க கூடாது. வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, நியாய தீர்ப்பு நாள் நடக்கக்கூடிய நேரத்தில் மஹ்ஷர் மைதானத்தில் நாமெல்லாம் நிற்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், வஜாஅ ரப்புக, உனது இறைவன் வருவான், வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணி அணியாக அணிவகுத்து பின்னாடி வர உம்